மொழியே சரியில்லடி.
இப்போ நான் தூங்கிட்டு இருப்பேன்னு நினைப்பீங்க, அதான் இல்லை, நான் என் அம்மா எனக்கு எதிராக போட்டிருக்க பிளானை ஒட்டு கேட்டுட்ருக்கேன். இந்த லாக்டவுனில் நிறைய பொண்ணுங்களுக்கு வர அதே பிரச்சனை தான் எனக்கும் வந்திருக்கு. அதாங்க பொண்ணு பார்க்க வராங்க. நேற்று கூட ஒரு கோஷ்டி என்னை பொண்ணு பார்த்துட்டு போனாங்க. இன்னைக்கு யாருன்னு தெரியல.
ஆனா இன்னைக்கு வர இடம் செட் ஆயிடும். மாப்பிள்ளை சிஏ வரைக்கும் படிச்சிருக்காருடி.
இப்போ தெரியுதா நான் ஏன் பாதி மேக்கப்போட தூங்கிட்டு இருக்கேன்னு?
ஆமா ஆமா, வையி, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர நேரமாகுது, எனக்கு வேலை இருக்கு. பூர்ணி, சீக்கிரம் எழுந்து ரெடியாவு, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர நேரமாச்சு.
மா, உனக்கு எத்தனை தடவைமா சொல்றது எனக்கு இந்த கல்யாணம்லாம் வேணான்னு? நான் தினைக்கும் ஒருத்தன் வந்து என்னை பார்த்துட்டு போறான். நான் என்ன பொண்ணா இல்லை பொருட்காட்சியா?
ஏண்டி, இந்த லாக்டவுன் வேற எப்போ முடியும்னே தெரில, அவன் பாட்டை இழுத்துக்கிட்டே போறானுவான்.
அதுக்கு
இந்த லாக்டவுன் முடியறதுக்குள்ள உன்னை கல்யாணம் பண்ணி கரை சேர்க்கணும்டி. நான் இப்போ கல்யாணம் பண்ணதான் செலவும் கம்மிடி.
ஆ, உனக்கு செலவு கம்மி பண்ண நான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணுமா? என்னால இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது. டே கலை அலங்காரம், அந்த மேக்கப் கிட்ட திருப்பி ஓபன் பண்ணுங்கடா.
மா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்க.
இங்க பாரு, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. அங்கே போய் எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது. சமத்தா நடந்துக்கணும், சரியா?
வாங்க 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 வாங்க.
எங்கடா மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க?
வெளியே இருக்காங்க, நான் ஓட்டையில பார்த்தேன்.
அதுக்கே நீ பக்கெட்டோட நிக்கிற?
வெளியே இருந்து வராங்களே, க்ளீன் பண்ணத்தான். கொரோனா கொரோனா.
முட்டா பயல, போடா. நல்ல சம்மதத்தை கெடுத்து விட்றோப்ல இருக்கு. போ, கொண்டு போய் வை.
எல்லாம் கொரோனா வந்து சாவுங்க.
போ.
இந்த வீடு எனக்கு தான். நம்ம உள்ள போய் சேஃப்டி பண்ணிப்போம்.
வாங்க வாங்க, வணக்கம். இங்க வச்சிருங்க.
ஆ சரி சரி.
சானிடைசர் இந்தாங்க, இந்தாங்க, உட்காருங்க.
சுத்தமான குடும்பம் தான்.
இந்தாங்க தம்பி,
உட்காருப்பா. நீ உட்கார்றா.
உட்காரு.
ஆ
இருங்க, வந்துடுறேன்.
ஆ சரி. மாமியார் எப்படா? நான் பிடிச்சிருக்கா?
ம்.
எனக்கு பிடிச்சிருக்கு.
பூர்ணி, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்கடி. மாப்பிள்ளை ஃபோட்டோவில் பார்த்ததோட நேரில் சூப்பராக இருக்காடி.
மா போமா.
ரெடியாகு.